ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 6ஆம் திருமொழி 9வது பாசுரம். சுரிந்திட்ட செங்கேழ் உளைப்பொங்கு அரிமாத்தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காத தன்வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மரமேழும் எய்தி மலைபோல் உருவத்து ஓர் இராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்னு ஆய்ச்சியரால் அலை வெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே. சுரிந்திட்ட செங்கேழ் உளைப்பொங்கு அரிமாத்தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன்வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மலையேழும் எய்தி மலைபோல் உருவத்து ஓர் இராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்னு ஆய்ச்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. சுரிந்திட்ட செங்கேழ் உளைப்பொங்கு அரிமா, அரிமான்னா குதிரை, குதிரையை பற்றி நிறைய எழுதியிருக்கார் மேலே. சுரிந்திட்ட செங்கேழ் சுருள் சுருளாக சிவந்து இருக்கின்ற உழைப்பொங்கு, அந்த பிடரி மயிர்கள் பொங்குற மாதிரி வர அந்த குதிரை அரிமா. கேசி என்கிற அரக்கன் குதிரை வடிவில் வருகிறான். அவன் இப்படிலாம் இருக்கான். சுரிந்திட்ட சுருள் சுருளாக இருக்கிறது, செங்கேழ்னு சிவப்பு கலரில் இருக்கிறது, உலைனா அப்படி பிடரி மயிறது, உலை பொங்கு கற்பனை பண்ணிக்கோங்க, அப்படி மேலேயும் கீழையும் போயிட்டு வருது அந்த பிடரி மயிரெலாம். இப்படி வருகிற அரிமா தொலைய அந்த குதிரை அழியும்படியாக இதுவரையிலும் ஆயிடுத்து. பிரியாது சென்று எய்து, அதனை விட்டு பிரியாமல் அதன் பின்னாடியே சென்று சென்று எய்து, அதனை துரத்தின்னு புரிஞ்சுக்கலாம். எய்தாது இருந்திட்டு இடங்கொண்ட அடங்காததன்பாய், அது என்ன பண்ணுறது? எய்தாது, இவர் பிடிக்க போனால் பிடிபட மாட்டேங்கிறது. எய்தாது இருந்துட்டுன்னா எங்கேயும் எங்கேயும் ஓடின்றிருக்கு, திரிகின்றது. இடங்கொண்டு அடங்காத, ஒரு இடத்துல நிலையாக நிற்காத அதனுடைய வாயை, அப்படின்னு எழுதுகிறார். பாருங்கள், இவ்வளோ எழுதியிருக்கார். சுரிந்திட்ட செங்கேழ் உளை பொங்கு, உளைனா பிடரிமயிர், அரிமா அரிமா மானா குதிரை, அரிமானா வலிமை மிக்கவா, வலிமா தொலைய பிரியாது சென்றெய்து எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன்பாய். இருந்துட்டுன்னா இங்கே சிதறதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல சாதாரணமாக அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கணும். அதை பிடிச்சி இருகூறு செய்த பெரும் அதனுடைய வாயை இரண்டு கூறாகச் செய்தான் பெருமான். இது கிருஷ்ணாவதாரம். முன்ன நாள் முன்னொரு நாள் வரிந்திட்ட வில்லால் அப்படின்னா வரி வரியாக அது மேலே வில்லில் இது கட்டியிருப்பான், ஒரு நூலோ இல்லை பட்டயம், அந்த மாதிரி கட்டப்பட்ட வில்லால் மரமேழும் எய்தி ஏழு மராமரங்களையும் சாய்த்து மலை போல் உருவத்து ஓர் கிராக்கதி, மலையை போன்ற உருவமுடைய ஒரு ராட்சசி யாருன்னா சூர்பனக, அவளுடைய மூக்கு அறிந்திட்டவன், அவன் மூக்கை அரித்தவன் காண்பின் இன்னும் ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. மேலே கேசி என்கிற அரக்கனை குதிரை வடிவில் வந்த ராட்சசனை கொன்ன விஷயத்தை சொல்கிறார். நிறைய எவ்வளோ தூரம் 4 வரையிலும் சொல்லிட்டார் அவர். அது சுரிந்திட்ட செங்கேழ் உழைப்பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காத அந்த குதிரையின் வாயை இருகூறு செய்த பெருமான். இன்னொரு காரம் வந்து வரிந்திட்ட வில்லால் மரமேழ் எய்தி, அது ராமாயணம். அவர் சுக்ரீவனுக்கு ப்ரூஃப் பண்ணுறார், என்னால் வாலியை கொல்ல முடியுங்கிறதுக்கோசரம் வைக்கப்பட்ட டெஸ்ட் இது. வரிந்திட்ட வில்லால் மரமேழும் எய்தி மலை போல் உருவத்து, மலை மாதிரி இருக்கிற ஒரு ராட்சசி தாடகை, அவருடைய மூக்கு அறிந்திட்டவன் காண்மின். மீதி உங்களுக்கு அர்த்தம் தெரியும். இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சுருந்திட்ட செங்கேழ் உழைப்பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்ட இடங்கொண்டு அடங்காததன்பாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மரமேழும் எய்தி மலை போல் உருவத்து ஓர் கிராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்னு ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு அப்புண்டிருந்தவனே. ராக்கதிங்கிறது ராட்சசின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.